This video is sponsored by BuyMote mobile application. இந்த application Google Play Store and App Storeல இருக்குது. இது ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். அனைவரும் டவுன்லோட் பண்ணி உபயோகித்து பாருங்கள். நன்றி. Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் கட்டுரை எதுன்னு பார்த்தீங்கன்னா, அலட்சியத்தின் வலி அப்படிங்கிற ஒரு கட்டுரை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கட்டுரை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கர் வேலுச்சாமி அப்படிங்கிறவர் இந்த கட்டுரையை வந்து எழுதியிருக்காரு. இந்த கட்டுரையில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். கை நீட்டி உணவு கோரும் சிறார்கள், சாப்பிட காசு இல்லை என கண் கலங்கும் சிறுமி, தன் குடும்பத்தோடு நடைபாதையில் உறங்கும் ஏழை தகப்பன், செருப்பு தைக்கும் முதியவர், காசுக்காக சவுக்கடிப்படும் மனிதன், கையில் ஊதுபத்தி பொட்டலங்களையும் புத்தகம், வளையல் அல்லது வேறு ஏதேனும் ஒன்றை வயிற்று பிழைப்புக்காக விற்கும் இவர்கள் எல்லாம் யார்? இவர்களின் ஒடுங்கிய வயிறுகள், ஒட்டிப்போன கன்னங்கள், வறண்டு போன உதடுகள், எண்ணெய் காட்டப்படாத கேசங்கள், இவைகள் சொல்வது சொல்ல வருவதுதான் என்ன? இவர்கள் மட்டும் என்ன வேற்று கிரகத்திலிருந்தா வந்தார்கள்? இல்லை, அவர்களும் நரம்பும் சதையும் கொண்டு அடிபட்டால் வலி உணர்கிற மனித சாதிதானே. பின் ஏன் இவர்களுக்கு இந்த நிலை? இந்த கண்களில் தெரியும் ஏக்கத்தையும் சோகத்தையும் பசியையும் இந்த சிறுவர்களின் பெற்றோர்களின் கண்களில் தெரியும் இயலாமையையும் உங்களால் புரிந்து கொள்ள முடிகின்றதா? என்றாவது இந்த கண்களை நேருக்கு நேர் சந்தித்தது உண்டா? இல்லை என்பதுதான் பெரும்பான்மை பெரும்பான்மையானவர்களின் பதில். ஏன் என்றால் நமக்கு நமக்கு தான் ஜியோ சிம் கிடைக்கவில்லை என்பதில் தொடங்கி என்னோட க்ரஷ் ஆன்லைன் வந்ததும் என்கிட்ட பேசலை என்பது மாதிரியான காரணங்கள் எல்லாம் எக்கச்சக்கம். நம்மில் சில பேர் சந்தித்து இருக்கலாம். நான் இதை கிறுக்கிக் கொண்டு இருக்கும் இந்த கன நேரத்திலும் கூட அவர்களுள் சிலரை நாம் அலட்சியமாய் அல்லது அவசரமாய் கடந்து வந்திருக்கலாம். அப்படி சந்தித்து சந்தித்தாலும் அந்த கண்கள் எதை தயங்கி தயங்கி வெளிப்படுத்த முயலுகின்றன என்பதை நாம் அறிய முயற்சித்து இருக்கின்றோமா? அல்லது அதற்குத்தான் நமக்கு நேரம் இருக்கின்றதா? இவர்கள் யார்? இவர்களுக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம்? இவர்களின் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்போ எப்போதும் சோக கானம் மட்டுமே வாசிக்கப்படுகின்றது? இவர்களின் இந்த நிலைக்கு யார் காரணம்? நீங்களோ நானோ? உங்களுக்கும் எனக்கும் முதுகை காட்டி நடந்து கொண்டு இருக்கும் அவனோ அல்லது அவளோ? இவர்களின் இந்த நிலைக்கு யார் வேண்டுமானாலும் காரணமாக இருந்துவிட்டு போகட்டும். இவர்கள் இந்த நிலைக்கு ஏன் வந்தார்கள்? இதிலிருந்து எப்படி மீள்வார்கள் என்று என்றைக்காவது நாம் அரை நிமிடமாவது யோசித்து இருக்கின்றோமா? இப்படியெல்லாம் நாம் யோசித்து விட்டால் அவர்கள் நிலை மாறிவிடுமா என்றால் மாறாதுதான். ஆனால் அவர்களிடமிருந்து ஒரே ஒரு ஊதுபத்தி பொட்டலம், ஒரு புத்தகம்தான் வாங்கித்தான் பார்ப்போமே. ஒரு நாள் அவன் பசியை அவனவன் பசியை பங்கு போட்டுத்தான் பார்ப்போமே.
பிச்சை போட்ட பிச்சை கேட்பவர்களுக்கு ஆமாம் அல்லது இல்லை என்று அலட்சியப்படுத்தாமல் அவர்களின் கண்களை பார்த்து பதில் சொல்லிவிட்டு நகர்வதில் என்ன பிரச்சனை இருந்துவிடப் போகிறது நம்மவர்களுக்கு? பசியின் கொடுமை விட அலட்சியம் தரும் வலி அதிகம் என நாம் ஏன் உணர மறுக்கின்றோம்? எது எப்படியாக இருந்தாலும் எல்லோரும் மனிதன் என்ற பெயரால் சமத்துவப்பட்டுத்தானே கிடக்கின்றோம். அப்புறம் எங்கிருந்து வருகின்றது ஏழை சிறுவனிடம் புத்தகம் வாங்கும்போது மட்டும் இரக்கமில்லாமல் பேரம் பேசுகின்ற குணம்? பல நூறு செலவழித்து செருப்பு வாங்கும்போது பேசாத பேரத்தை பத்து ரூபாய் கொடுத்து அறுந்து போன செருப்பை தைக்கும் போது பேச வேண்டும் என்று யார் நமக்கு சொல்லிக் கொடுத்தது? அவர்களிடம் நாம் அன்னை தெரசாவாகி அன்பு செலுத்த வேண்டாம். அவர்களையும் சக மனிதனாய் உயிருள்ள பிறவியாய் மதித்து கடந்து செல்வோமாக. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.